ये देख स्पीड, बिना ड्राइवर की जा रही।
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 25/2/2024 அன்று வட இந்தியால ஒரு கூட்ஸ் ட்ரெயின் டிரைவர் இல்லாம 70 கிலோமீட்டர் தூரத்துக்கு தன்னந்தனியா, அதுவும் வேகமா போனது எப்படி? யாருடைய தவறால் இந்த சம்பவம் நடந்தது? மனித கோளாறா அல்லது தொழில்நுட்ப கோளாறா? இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமை 25/2/2024 அன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பதான்கோட் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு சரக்கு வண்டியை இயக்க உத்தரவிடப்படுகிறது. அதன்படி ரயில் ஓட்டுநர் மற்றும் இணை ரயில் ஓட்டுநர் அந்த ரெண்டு பேரும் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை பார்த்திருக்காங்க. அது என்னன்னா, கடைசி பெட்டி, அதாவது பிரேக் வேன் பெட்டி இல்லாமல் அந்த சரக்கு வண்டி நின்னு இருக்கு. இதை பார்த்த அந்த ரயில் ஓட்டுநர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட ரயில் ஓட்டுநர்கள் சொன்னது, எங்களால GUARD இல்லாம ஓட்ட முடியாது சார். மேலும் GUARD பிரேக் வேன் மற்றும் GUARD இல்லாமல் வண்டியை இயக்குவது மிகவும் கடினம் என்று ரயில் ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக கட்டுப்பாட்டு அறைக்கு அன்னைக்கு காலையில 5:25 மணியளவில் தகவல் அனுப்பப்பட்ட நிலையில அந்த வண்டியை மேற்கொண்டு ஓட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த சரக்கு வண்டியை பாதுகாப்பா நிறுத்தி வைக்க அறிவுறுத்தியிருக்காங்க. அதன்படி அந்த சரக்கு வண்டியுடைய 2 ரயில் இன்ஜின்களோட சாவியை பதான்கோட் ரயில் நிலைய அதிகாரியிடம் ஒப்படைச்சிட்டு அந்த ரயில் ஓட்டுநர்கள் காலையில 6 மணி அளவில் ஜமுதாவிக்கு கிளம்பிட்டாங்க. அந்த ரயில் ஓட்டுநர்கள் போன சில நிமிடங்களுக்கு பிறகுதான் அந்த சரக்கு வண்டி தன்னால நகர தொடங்கி 70 கிலோமீட்டர் தன்னந்தனியாக ஓட்டுநர் இல்லாம போயிருக்கு. இதைத் தொடர்ந்து விசாரணையில் வந்த தகவலின்படி அந்த ரயில் ஓட்டுநர்கள் அறிவுறுத்தலின் பேர்ல அந்த ரயில் நிலையத்தில் உள்ள பாயிண்ட்ஸ்மேன் 2 மரக்கட்டைகளை அந்த ரயில் இன்ஜின் சக்கரத்துக்கு அடியில் முன்பக்கமா வச்சிருக்காங்க. பொதுவா இது எதுக்காக பண்ணுவாங்கன்னா, ரயில் எங்கும் நகராம நிற்பதற்காக இப்படி செய்வார்கள். ஆனால் இதற்கு மரக்கட்டைகளை வைக்க மாட்டார்கள். இதற்கென பிரத்யேக இரும்பு சங்கிலி முட்டு கொடுத்து பூட்டு போட்டுதான் அந்த சக்கரத்தை நகர விடாமல் பூட்டி வைப்பார்கள். ஆனா இங்க அப்படி பண்ணாதனால மரக்கட்டை உடைந்திருக்கு. இதனால சரக்கு ரயில் வண்டி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்திருக்கு. மேலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பதான்கோட்டிலிருந்து பஞ்சாப் மாநிலம் காத்வா வரை பள்ளமான புவியியல் அமைப்பு கொண்ட பாதையாக இருந்ததால் தான் 70 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஓட்டுநர்களே இல்லாமல் தன்னந்தனியாக இந்த வண்டி உருண்டோடி போயிருக்கு. மேலும் இன்ஜினுக்கு பின்னால 3 பெட்டிகளுக்கு மட்டுமே அந்த பிரேக்குக்கான காற்றழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் மித்த பெட்டிகளுக்கு கொடுக்கவில்லை என்று அந்த ரயில் ஓட்டுநர்கள் தெரிவித்திருந்தனர். ரயில் தானாக நகர்ந்து போனதை பார்த்த ரயில் நிலைய அதிகாரி மற்றும் பாயிண்ட்ஸ்மேன் அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு அந்த பாதையில் உள்ள அடுத்தடுத்த ரயில் நிலையத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் ஆங்காங்கே ரயில்கள் நிறுத்தப்பட்டு பெரும் விபத்து தடுக்கப்பட்டது.
பிறகு மணல் மூட்டைகள் மற்றும் மரக்கட்டைகள் உதவியுடன் ரயிலின் வேகம் குறைக்கப்பட்டு ரயிலில் உள்ள ஜிபிஎஸ் கருவிகள் உதவியுடன் அவசர கால பிரேக்கை செயல்படுத்தி ரயிலை நிறுத்திவிட்டனர். மேலும் மேடான இடம் வந்ததால் ஒரு கட்டத்தில் ரயில் தானாக நின்றுவிட்டது. இது ரயில்வே நிர்வாகத்தோடு தவறா, இல்ல அந்த ரயில் நிலைய அதிகாரியுடைய தவறா, இல்ல அந்த ரயில் ஓட்டுநருடைய தவறா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.